வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வெள்ளக்கோவிலில் நடந்த கொப்பரை ஏல விலைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். திருப்பூர் விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை தோறும் மதியம் 12 மணிக்கு நடைபெறுவது வழக்கம். வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் 26-4-2022 செவ்வாய்க்கிழமை நடந்த ஏலத்திற்கு 175 விவசாயிகள் 90,978 கிலோ தேங்காய் பருப்புகளை விற்பனைக்கு கொண்டு வந்திருந்தனர். அவை 175 குவியலாக பிரிக்கப்பட்டு திருப்பூர் விற்பனை குழுவின் முதுநிலை செயலாளர் அவர்களின் தலைமையில் ஏலம் விடப்பட்டது. ஏலத்தில் 13 வியாபாரிகள் பங்கு பெற்று 76,53,804 ரூபாய்களுக்கு தேங்காய் பருப்புகளை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப ஒரு கிலோ தேங்காய் பருப்பு குறைந்தபட்சம் 77 ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு கிலோ 88 ரூபாய் 65 காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. கொப்பரைகளை ஏலத்திற்கு கொண்டு வரும் விவசாயிகள் ஞாயிறு மற்றும் திங்கள் காலை 7 மணி முதல் மாலை 5 மணி வரை கொண்டு வர வேண்டும். மேலும் கொப்பரை ஏலத்திற்கான தொகைகளை விவசாயிகளின் வங்கிக் கணக்கில் நேரடியாக இ-நாம் மூலம் அனுப்பி வைக்கப்படும். தேங்காய் பருப்பு ஏல ஏற்பாடுகளை வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் கண்காணிப்பாளர் திரு சி. மகுடீஸ்வரன் அவர்கள் செய்திருந்தார். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.